தேசியவாதிகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பேசுபொருள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பேசுபொருள் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழக பாஜகவின் தொழிற்பிரிவு மாநில துணைத் தலைவர் திரு செல்வகுமார் அவர்கள். சார் வணக்கம். தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு பயணம் மேற்கொண்டாரு. அவருடைய இந்த பயணம் தமிழகத்திற்கு புதிய முதலீடுகளை கொண்டு வருமா?
வணக்கம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கு நடப்பது ஊழல் மிகுந்த ஆட்சி, சட்டம் ஒழுங்கு கேவலமாக இருக்கும் ஆட்சி. எங்கேயும் வந்து நமக்கு சாராயம், போதைப் பொருள், குறிப்பாக கஞ்சா வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்குது. பாலியல் வன்முறைகள் அதிகமாக நடக்கிறத நம்ம தினசரி செய்திகளில் பார்க்குறோம். இந்த சூழ்நிலையில முதல்வர் வந்து எத்தனை முறை பயணம் போனாலும் தமிழகத்தை நம்பி வெளிநாட்டவர்கள் முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. நம்ம வந்து இவர்கள் வந்து நேற்று முதல்வர் வந்து ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். ஏர்போர்ட்ல என்ன சொல்றாருன்னு பார்த்தோன்னா, தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் வந்து 9.99 9,99,000 கோடிகள் முதலீடு கொண்டு வந்திருக்குன்னு சொல்றாரு. ஆனால் வந்து மத்திய அரசோட அந்நிய நேரடி முதலீடு அந்த டேட்டா பேஸ் படி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு கடந்த 3 ஆண்டுகளில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த 3 ஆண்டுகளில் வந்து வெறும் 59,800 கோடிகள் மட்டும்தான் முதலீடு வந்திருக்கு. நம்ம வந்து இந்திய அளவில் பார்க்குறப்ப 5வது இடத்துல இருக்கிறோம். தமிழ்நாட்டை விட ஹரியானாவும் டெல்லிக்கும் நேரடி முதலீடு அதிகமாக வருது. இப்போ இருந்து நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து அரசாட்சி, அரசின் கட்டுப்பாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு கிடையாது. எல்லாத்தையும் வந்து கட்டணத்தை ஏற்றிட்டாங்க. மின்சார கட்டணம் ஏற்றியாச்சு, சொத்து வரி ஏற்றியாச்சு, குடிநீர் வரி ஏற்றியாச்சு, குப்பை வரி ஏற்றிட்டாங்க, கழிவு நீருக்கும் வரி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி வந்து இவ்வளோ வரிகள் ஏற்றினாலுமே நம்ம நீங்கள் கோயம்புத்தூர்ல போய் பாருங்க, எந்த ரோட்டில் வேணாலும் போய் பாருங்க, குப்பையை எங்கே பார்த்தாலும் குப்பை கூலமாக தான் கிடக்கு. அப்புறம் வந்து ஒரு பாலம் வந்து முதல்வர் திறந்து வைக்கிறாரு. அந்த பாலம் வந்து இறங்குதளம் சரியாக அமைக்கிறது இல்லை, அதுக்குள்ள அவசரமாக திறந்து வைக்கிறாங்க. திறக்கப்பட்ட பாலங்கள் வந்து விரிசல் விழுகுது. இப்போ பெரியநாயக்கன்பாளையத்துல ஒரு பாலம் திறந்து வச்சாங்க. அந்த பாலம் வந்து இன்னைக்கு வரைக்கும் போதுமான நிலம் எடுக்காதனால இறங்குதளம் மிகவும் ஆபத்தான நிலை இருக்கு. இந்த மாதிரி வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு நிர்வாக சீர்கேடு இருக்கும் பொழுது வெளிநாட்டிலிருந்து எப்படி முதலீடு வரும்? முதலமைச்சர் வந்து வெளிநாட்டு பயணங்கள் செல்வதை காட்டிலும் உள்ள வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து நிர்வாக ரீதியாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணாரு, நிர்வாக சீர்கேட்டை சரி செய்தால் முதலீடு வரலாம். ஆக மொத்தம் முதல்வருக்கு வந்து ஒரு ஓய்வளிக்கக்கூடிய, ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு சுற்றுலாவை தான் அமைய போகிறதே ஒழிய, இந்த பயணத்தின் மூலம் தமிழ்நாட்டுக்கு புதிய முதலீடுகள் வருவதற்கான வாய்ப்பே கிடையாது.
சமீபத்தில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுக்கும் கடுமையான வார்த்தை போர் ஏற்பட்டிருக்கு.
இது வந்துங்க முதல் முதலா வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் நினைக்கிறேன், ஐயா எடப்பாடி அவர்கள் தான் வந்து எங்களுடைய தலைவரை பற்றி தவறாக பேட்டியில் சொன்னார். அதற்கு பதிலடியாக தான் அண்ணாமலை தலைவர் அவர்கள் வந்து பொதுக்கூட்டத்தில் வந்து பேசியிருக்கார். இப்போ அதிமுக பொறுத்த வரைக்கும் ஒரு குழப்பமான மனநிலையில இருக்காங்க. அவர்களுக்கு வந்து திமுக எதிர்க்கிறது தான் அவங்களுடைய திமுக தான் முதல்வர் அப்படிங்கிற பொழுது திமுகவை எதிர்ப்பதில் தான் கால நேரத்தை செலவிட வேண்டும். அதை விடுத்து பாஜகவிடம் வம்பிழுப்பது அவர்களுக்கு எந்த பயனுமே கிடையாது. இப்போ வந்து நமக்கு என்ன சூழ்நிலை ஆகி போச்சு அப்படின்னா, கடந்த 3 ஆண்டுகளில் குறிப்பாக அண்ணாமலை அவர்கள் மாநில தலைவராக ஆன பிறகு தினசரி திமுக எதிர்ப்பை தீவிரமாக எடுத்து வருவது பாஜக மட்டுமே. அதன் விளைவாகத்தான் இன்னைக்கு பாஜக வந்து நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து 18.5% கூட்டணியாக எடுத்திருக்கோம். ஒரு 7000 பூத்துக்கு மேலே வந்து நம்ம லீடு வாங்கியிருக்கோம். ஸோ இதுலேருந்து நம்ம இந்த கூட்டணி பாஜக அமைத்த தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் வந்து 81 இடங்கள்ல வந்து இரண்டாவது இடத்துல வந்திருக்கு. அப்போ வந்து 3ல் 1 பங்கு இடங்களை வந்து வெற்றி தோல்வியை தீர்மானிப்பது மட்டும் இல்லாமல் வெற்றி பெறக்கூடிய இடத்திற்கு மிக அருகில் பாஜக கூட்டணி இருக்கு. இதையெல்லாம் பார்த்து தான் அதிமுக பதட்டமாகி திமுகவோட இன்னைக்கு பாஜக எதிர்க்கிறது வந்து ரொம்ப தீவிரமா இருக்குங்க. இப்ப பாஜக எதிர்க்கிறதுனால அதிமுகவுக்கு எந்த நன்மையுமே கிடைக்க போறதில்லை. அவர்களுக்கு வந்து வரும் ஓட்டுகளுக்கு வந்து இன்னும் கட்சி தேர்ந்தேன் போகுமே ஒழிய பாஜக எதிர்ப்பது அதிமுகவுக்கு வந்து அவருடைய அழிவு காலத்தை நோக்கி தான் விரைவாக செலுத்தும். இதை வந்து அவங்க புரிஞ்சுக்கணும். தேவையில்லாமல் வம்புக்கு இழுத்தால் பதிலுக்கு பதில் திருப்பி கொடுக்கப்படும் அப்படிங்கிறத அண்ணாமலையோட பேச்சு வந்து தெரிவிக்குது.
சமீபத்தில் உங்களுடைய எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் பார்க்க முடிஞ்சது, தமிழக அரசு சத்துணவு முட்டையில ஊழல் பண்றாங்க அப்படின்னு குறிப்பிட்டிருந்தீங்க.
இது வந்துங்க முதல்வர் வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தாரா கடந்த 2016ல இருந்து 11, 16 எதிர்கட்சி ஆர்வல கூட திமுக ஜெயிக்கல, அது வேற விஷயம். 16ல இருந்து 21 வரைக்கும் திமுக எதிர்கட்சி தலைவராக இருந்தார். அந்த காலகட்டத்தில் நீங்க கூட பார்த்துருப்பீங்க, அப்படியே சட்டமன்றத்தில் வந்து சட்டையெல்லாம் கிழிச்சுட்டு கவர்னர்கிட்ட போய் எல்லாம் வந்து மனு கொடுத்தார். அதே ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு வந்து கவர்னர் எதுக்குன்னு கேட்கிறார். ஆனால் அந்த காலத்தில் வந்து சட்டையெல்லாம் கிழிஞ்சு போச்சு, கவர்னர்கிட்ட போய் மனு கொடுத்தார். அப்படி ஒரு மனு தான் 2018 என்ன மனு கொடுக்குறாரு அப்படின்னா, நாமக்கல்லை சேர்ந்த கிறிஸ்டி நிறுவனம் வந்து ஊழல் பண்றாங்க, தொடர்ச்சியாக அந்த நிறுவனம் மட்டுமே முட்டையை வந்து டெண்டர் எடுக்கிறாங்க, அதன் அடிப்படையில் வந்து வருடம் 500 கோடிக்கு மேலே ஊழல் நடக்குதுன்னு அவர் தான் குற்றச்சாட்டு வச்சார், நம்ம வைக்க கிடையாது. அப்போ வந்து என்ன உன்ன வாக்குறுதி கொடுத்தார் அப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வரும் பொழுது இது வந்து 2016லயே சொல்லிட்டார். கலர் கலராக ட்ரெஸ் போட்டு நமக்கு நம்ம என்ன சுற்றுப்பயணம் போனார்ல, அந்த சமயத்திலே வாக்குறுதி என்ன கொடுத்தார் அப்படின்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முட்டை கொள்முதலில் நடக்கும் ஊழலை தவிர்ப்போம், எந்தெந்த நிறுவனங்கள் ஊழல் செய்தார்களோ, தரமற்ற கூமுட்டைகளை சப்ளை செய்தார்களோ அந்த நிறுவனத்தை வந்து நம்ம கருப்பு பட்டியலில் சேர்த்து புதிதாக டெண்டர் கொடுக்க மாட்டோம், தமிழக அரசின் எந்த டெண்டரும் அவர்களுக்கு போகாதுன்னு வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாரு. இப்போ 2021 வந்தோடனே பண்ணியிருக்கணுமா இல்லையா, விசாரணை போடணுமா இல்லையா, ஒண்ணுமே செய்யாம 21ல இருந்து இன்னைக்கு 24 வரைக்கும் 3 வருடங்களாக தொடர்ச்சியாக அந்த கிறிஸ்டி நிறுவனத்துக்கு திரும்ப திரும்ப டெண்டர் தர்றாரு. அப்போ முதல் வருஷம் 2021 கிறிஸ்டி கொடுத்துட்டாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு அவர்கள் முட்டை சப்ளை பண்றாங்க. அதில் வந்து நம்ம நிறைய இடத்துல வந்து அழுகுன முட்டையை சப்ளை பண்ணிட்டாங்க, முட்டைக்குள்ள வந்து அழுக்கு இந்த ப்ரௌன் கலர்ல இருக்கு, முட்டையை வந்து அழுகி போய் வந்து அங்கே அடகாத்த மாதிரி குஞ்சு வந்த மாதிரி இருக்கு, அந்த மாதிரிலாம் நிறைய குற்றச்சாட்டுகள் வந்தது. உடனே வந்து சத்துணவு அமைச்சர் பதட்டமே விளக்கு என்ன தர்றாங்கன்னா, நாங்கள் முட்டை மேலே வந்து சீல் வச்சோம், எக்ஸ்பைரி டேட் சீல் வச்சோம், அந்த சீலோட கலர் தான் உள்ள போயிருச்சுன்னா கதை அடிச்சாங்க. அதன் பிறகு என்ன பண்றாங்க, 2022 வேற நிறுவனத்துக்கு டெண்டர் கொடுக்குறாங்க. நம்ம போய் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா 2022-23 ஆண்டுக்கான டெண்டரை எந்த நிறுவனம் பெற்றதோ அதுவும் கிறிஸ்டியோட நிறுவனம் தான். அதே மாதிரி இப்போ 2022 ஒரு வருடம் மட்டும் வேற நிறுவனத்துக்கு கொடுத்துட்டு 23-24 ஆண்டுக்கு திரும்ப அதுக்கே போய் தராங்க. இது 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 ஊழல் இல்லாமல் வேற எது ஊழல்? இதுல ஊழல் நடக்குதுன்னு சொன்ன ஒரு முதல்வர் அந்த ஊழலை சரி செய்வதற்கு என்ன முயற்சி எடுத்தார்? எதுவுமே கிடையாது. அதே நிறுவனத்துக்கு மீண்டும் மீண்டும் இப்ப முட்டை அப்படிங்கிறது நமக்கு பார்த்தோம்னா 5 ரூபா 6 ரூபா பொருளா இருக்கலாம். ஒரு நாள் ஒன்றுக்கு மட்டும் தமிழகத்தில் 45 லட்சம் முதல் 50 லட்சம் முட்டை அரசு வாங்குது. தமிழகத்துல வந்து முட்டையை அதிகமாக வாங்கக்கூடிய கஸ்டமர் யாருன்னு பார்த்தா தமிழக அரசு. 50 லட்சம் குழந்தைகளுக்கு கொடுக்குறாங்க. இது போன்ற மிகப்பெரிய அளவில் யாருமே முட்டை கொள்முதல் பண்றது கிடையாது. 50 லட்சம் முட்டைகள் தினசரி தமிழக அரசு வாங்கி அது வந்து அங்கங்க இருக்கிற பள்ளிகளுக்கு அனுப்பி மதிய உணவில் அதை வந்து முட்டையை வந்து உணவா பரிமாறுறாங்க. அப்படி இருக்கும் பொழுது விலையை நிர்ணயிக்க வேண்டியது அரசு. எப்படி விலை வைக்கிறாங்க? ஆட்சிக்கு வரும்பொழுது 4 ரூபா 4 ரூபா 80 பைசா, அடுத்த வருஷம் 5 ரூபா 60 பைசா. நம்மளால விலை அதிகமா இருக்கு, ஊழல் நடக்குதுன்னு ஒரு குற்றச்சாட்டு முன்னாடி RTI போட்டிருந்தோம். அதன் பிறகு விலை உடனே குறைச்சாங்க. இப்ப இந்த வருடம் மீண்டும் 5 ரூபாய் 80 பைசாக்கு முட்டை வாங்குறாங்க. மார்க்கெட் சந்தை விலையை விட அதிக விலை கொடுத்து தமிழக அரசு முட்டை வாங்குறது. அது ஒரே நிறுவனத்திடம், கிறிஸ்டி நிறுவனம் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்திடமே தொடர்ச்சியா முட்டை வாங்குறாங்க. அந்த நிறுவனம் என்ன பண்றதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு பேர் சொர்ணபூமி என்டர்பிரைஸ் ஒரு பேர் வச்சுக்கிறாங்க, ஆஸ்டர் என்டர்பிரைசஸ் அப்படி ஒரு பேரு, கிசான் பவுல்ட்ரி ஃபார்ம்ஸ் அப்படி ஒரு பேரு, கிசான் எக்கனாமிக்ஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படி ஒரு பேர், வேற வேற பேர் வச்சு வச்சு தமிழகம் முழுக்க 60% முட்டை அவங்க தான் சப்ளை பண்றாங்க. இது போன்ற இதுல ஊழல்னு சொன்னது முதல்வர் எந்த நடவடிக்கையும் எடுக்காம அதே நிறுவனத்துக்கு திரும்ப டெண்டர் கொடுத்திருக்காரு. 1 ரூபாய் முட்டைக்கு அதிகமாக கொடுக்குறாங்க. 1 ரூபாய் முட்டைக்கு அதிகமாக கொடுக்கும் பொழுது அதன் தாக்கம் எந்த அளவுக்குன்னு பார்த்தோம்னா தினசரி தமிழக அரசுக்கு 50 லட்சம் ரூபாய் கூடுதலாக ஒரு நிறுவனத்துக்கு செலவு பண்றாங்க. இது ஊழல் இல்லையா? இது வந்து அரசு வந்து இந்த முட்டைகள் வந்து தரமற்ற முட்டைகளை வாங்குவது, அதிக விலை கொடுத்து வாங்குவது வந்து அரசு பள்ளி மாணவர்களின் உயிரோடு விளையாடுவதற்கு சமம். அதனால வந்து அரசுனுடைய இதை வந்து சரி பண்ணணும். யாரு குற்றம் பண்ணாலும் தண்டனை எடுக்கிறதுக்கு வந்து அரசு முயற்சி எடுக்கணும்.
அன்னூர் டிட்கோ தொழில் பூங்கா அமைக்கிறதுக்கு தமிழக அரசு மீண்டும் நிலம் கையகப்படுத்துகிற வேலையில தொடங்கியிருக்காங்க. அது ஆரம்பத்திலேருந்து எதிர்த்துட்டு வரீங்க, அதை பற்றி உங்களுடைய கருத்து?
இது வந்து என்னன்னா, இது ஒரு அந்த விவசாயிகளோட 4 ஆண்டு கால போராட்டம். 2021 சட்டமன்ற தேர்தல் முடிந்து திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு அறிவிப்பு விடுறாங்க. அன்னூர்ல வந்து நாங்க 3832 ஏக்கர்ல ஒரு தொழில் பூங்கா அமைக்கிறோம்னு சொல்றாங்க. அதற்கு விவசாயிகள் மத்தியில கடுமையான எதிர்ப்பு. நிறைய போராட்டம் பண்றாங்க, உண்ணாவிரதம் இருக்காங்க, சாலை மறியல் பண்றாங்க, பைக்கு பேரணி நடத்துறாங்க.
நடைப்பயணம் போறாங்க. கடுமையான எதிர்ப்பு வந்து எல்லார் வீட்லையும் கொடி கட்டுறாங்க, எமது நிலம் எமக்கே, நமது நிலம் நமது உரிமை. அந்த மாதிரி வந்து ஒரு 6 மாத காலம் கடுமையான போராட்டம். அப்போ வந்து நிலத்தை எடுக்கிறதுல வந்து அக்கறையாக செயல்பட்டவர் ராஜா, நீலகிரி எம்பி ராஜா அவர்கள் வந்து நிலத்தை எடுத்தாகணும் ரொம்ப தீவிரமாக இருந்தார். அதன் பிறகு நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி அந்த விஷயத்தை தலையிட்டு மாநில தலைவர் அண்ணாமலை வந்து அந்த ஊருக்கு வந்து நேரடியாக வந்து நீங்கள் வந்து இந்த நிலத்தை வந்து எடுப்பதற்காக விட மாட்டோம். இப்போ வந்து நமக்கு தொழில் வளர்ச்சிக்கு எதிராக நம்ம சொல்ல, கோவை மாவட்டத்தில் மட்டும் இன்றைய தேதியில் வேறு வேறு இடங்களில் வந்து 1600 ஏக்கர் நிலம் வந்து காலியாக இருக்கு. தொழிற்சாலைகள் அமைப்பதற்கு என்பதற்காக வேறு வேறு பேர்ல டிஃபென்ஸ் பார்க் எடுத்திருக்காங்க, மோப்பிரிபாளையத்தில் இருக்கு, கள்ளப்பாளையத்தில் இருக்கு, இங்க வந்து நம்ம கருமத்தம்பட்டியில் இருக்கு, அண்ணா கோஆபரேட்டிவ் இண்டஸ்ட்ரி பார்க்னு இருக்கு, வரப்பட்டியில் லேண்ட் இருக்கு. இந்த மாதிரி 1600 ஏக்கர் இடம் காலியா இருக்கு. அந்த இடத்துல நீங்க ஃபேக்டரி கொண்டு வாங்க, இருக்கிற இடத்த பயன்படுத்துங்க. அதன் பிறகு இடம் தேவைப்பட்டா புதுசாக எடுக்கலாம். அது 3100 ஏக்கர் ஏன் எடுக்கணும்? தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே இது வரைக்கும் வந்து 3832 ஏக்கர் எங்கேயுமே எடுக்க கிடையாது. அவ்வளவு பெரிய இடத்துக்கான தேவை என்ன? அரசு என்ன செய்ய போகிறது? வெறும் தொழில் தொழில்னு சொல்றாங்க. என்ன கொண்டு வர போறீங்க தொழில்ல? எத்தனை நிறுவனம் வரப்போகுது? யாருக்கு வேலை கிடைக்க போகுது? நம்ம கோவையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வேலை வந்து வேலைக்கு ஆள் பற்றாக்குறை தான் இருக்கிறோம். இங்கிருந்து வேற இடத்துக்கு படிச்சவங்களாம் வேற ஐடி கம்பெனிக்கு போயிடுறாங்க. செமி ஸ்கில்டு லேபர் எல்லாமே தொழிற்சாலை ஒர்க் பண்ணா நம்ம ஊருக்கு வெளி மாவட்டத்திலிருந்து ஆட்கள் வராங்க. அப்போ அப்படி இருக்கும் சூழ்நிலையில ஒரு பலம் வாய்ந்த விவசாய பூமி ஏன் எடுக்கணும்? அதுவும் அன்னூருக்கு வந்து போன வாரம் தான் வந்து முதல்வர் வந்து அத்திக்கடவு அவிநாசி தொடங்கி வச்சிருக்காரு. இப்ப தண்ணி வந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில இவ்வளவு பெரிய லேண்ட் எதுக்காக எடுக்கணும்? இது முழுக்க முழுக்க ஒரு லேண்டு மாஃபியாவோட சதித்திட்டம். நீலகிரி எம்பி ராஜா அவர்கள் தனக்கு தேவை என்பதற்காக இவ்வளவு மிகப்பெரிய இடத்தை ஆக்கிரமிப்பு செய்யறதுக்கு மறைமுக முயற்சி பண்றார். இது நம்முடைய தெள்ள தெளிவான குற்றச்சாட்டு. இதே ராஜா வந்து தேர்தல் முன்னாடி என்ன சொன்னார் தெரியுங்களா? இங்க வந்து தொழில் கொண்டு வர்றவங்க வந்து தனியார் இடம் நிறைய இருக்கு. SPML அப்படிங்கிற ஒரே ஒரு நிறுவனத்திட்ட மட்டும் 1200 ஏக்கருக்கு மேல லேண்ட் இருக்கிறதா ராசாவே சொல்றாரு. அந்த நிறுவனத்தோட இடத்துல நம்ம தொழிற்சாலை அமைச்சுக்கிறோம். விவசாயிகள் இடத்தை விவசாயிகள் அனுமதி இல்லாமல் அரசு எடுக்க முயற்சி செய்யதான்னு பப்ளிக்கா பேட்டி கொடுத்துருக்காரு தேர்தலுக்கு முன்னாடி. இப்ப இன்னைக்கு தேர்தல் முடிஞ்சிருச்சு, ஜெயிச்சிட்டாரு, 5 வருஷம் மக்களை சந்திக்க வேண்டியதில்லை. அந்த அகம்பாவத்தில் அந்த ஆணவத்தில் வந்து மீண்டும் நடத்த எடுக்க போறாங்க. நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, அந்த இடத்துல வந்து ஏற்கனவே தனியார் இடம் அந்த பகுதி இருக்கும் பொழுது அதை பயன்படுத்துங்க, தொழிற்சாலை கொண்டுட்டு வாங்க, ரோடு போடுங்க, ரோடு மட்டும் போட்டு கொடுங்க. யாரை வந்து இடம் விற்கிறதுக்கு ஆசைப்படணும் வித்துட்டு போட்டும். இப்போ வந்து ஒரு சில கிராமங்கள் முழுமையா வந்து எடுக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. ஒட்டு மொத்தமா இருக்கிற அங்க இருக்கிற அத்தனை வீடுகளும் கோவில் குளம் அத்தனையுமே போயிடும். அது எப்படி நம்ம அனுமதிக்க முடியும்? இது அரசோட சதி திட்டம். அரசு வந்து எப்படி வந்து நம்ம நான் எப்படி வந்து நம்ம ஒரு கம்பெனிட்டு வந்து இப்போ டொனேஷன் வாங்கினாங்க, ஆர்பிபியில் ஒரு கம்பெனி டொனேஷன் வாங்கிட்டு அந்த எலக்ட்ரல் பாண்ட்ஸ் டொனேஷன் வாங்கினாங்க. அந்த கம்பெனியை சந்தோஷப்படுத்துறதுக்காக கார் ரேஸ் நடத்துகிறாங்க சென்னையில். அந்த மாதிரி இன்னொரு நிறுவனம் மார்டினோட கம்பெனி தான் வந்து திமுகவுக்கு எலக்டோரல் பாண்ட்ஸ் அதிகமாக கொடுத்த நிறுவனம். அந்த கம்பெனியை குளிர்விக்கிறதுக்காக விவசாயிட்டு வந்து இடத்தை பிடுங்கி கொடுக்கும் முயற்சி தான் இது. ஆக இந்த நிலம் அபகரிப்பு முயற்சியை தமிழக அரசு உடனடியாக கைவிட வேண்டும். இருக்கிற இடத்த தொழிற்சாலை கொண்டு வாங்க. அது வந்ததுக்கு பிறகு 100 ஏக்கர் சின்ன சின்ன தொழிற்சாலை, சின்ன சின்ன தொழிற்பூங்கா அமைங்க. 100 ஏக்கர் 200 ஏக்கர் எங்க இருக்கோ அங்கே மட்டும் அமைச்சு கொடுங்க போதும். 3800 ஏக்கர் எடுக்கிற இருக்க வேண்டும் என்பது முழுக்க முழுக்க சட்டவிரோதமானது, விவசாயிகளை வஞ்சிக்கும் செயல்.
சென்னை மெட்ரோ இரண்டாம் கட்ட பணிகளுக்கு வந்து மத்திய அரசு நிதி வழங்கலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை தமிழக அரசு முன்வைக்கிறாங்க.
இது வந்து திமுகவுக்கு வந்து சென்னை மட்டும்தான் கண்ணு தெரியுது. திமுக பொறுத்த வரைக்கும் தமிழகத்தோட எல்லை கும்மிடிப்பூண்டியில் ஆரம்பிச்சு, அதாவது ஆந்திரா பார்டர்ல ஆரம்பிச்சு கூடுவாஞ்சேரியில் முடிஞ்சிருது. மற்ற மாவட்டத்தை பற்றி எந்த அக்கறையுமே உங்களுக்கு கிடையாது. இப்போ சென்னைக்கு இப்போ தான் வந்து மெட்ரோ 1 போட்டிருக்காங்க, அதுக்கு மத்திய அரசு கொடுத்துருக்கு. அதே மாதிரி ஏர்போர்ட், பழைய ஏர்போர்ட் சென்னையில் இருக்கிற மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டுக்கு மத்திய அரசு 2100 கோடி செலவு பண்ணி தரம் உயர்த்தி கொடுத்துருக்காங்க. Madurai double decker highway flyover மாதிரி அந்த போர்ட்டுக்கு கனெக்ட் பண்ணுறதுக்கு, துறைமுகத்துக்கு போகிறதுக்கு ரோடு மத்திய அரசு 5000 கோடி கொடுத்துருக்காங்க. ரயில்வே திட்டங்களுக்கு தமிழகம் முழுக்க 6000 கோடி கொடுத்துருக்காங்க. இது போல வந்து மத்திய அரசு தொடர்ச்சியாக தமிழகத்துக்கு திட்டம் பண்றாங்க. சென்னைக்கு போதுமான திட்டம் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் வந்து சென்னை மெட்ரோல காட்டுறாக்கறியா, ஏன் மற்ற மாவட்டத்துக்கு திமுக அரசு காட்ட மாட்டேங்குது? வந்து கோவையை பொறுத்தவரை தமிழக அரசின் வருவாயில் 12% இந்த ஒரு மாவட்டம் கொடுக்குது, 12%. அப்போ வந்து பட்ஜெட் 3 லட்சம் கோடி இருக்குல்ல, 12% 30,000 கோடி எங்க? ஒரு 3000 கோடி 300 கோடி கூட கோயம்புத்தூருக்கு வர்றதில்லை. அப்போ இந்த பகுதியில் எப்படி அடுத்த கட்ட தொழில் வளர்ச்சி ஏற்படும்? இந்த பகுதி மக்களுக்கு எப்படி ஒரு நல்ல சாலை வசதி கிடைக்கும்? எப்படி ஒரு மேம்பாலம் கிடைக்கும்? இங்கே வந்து ஒரு மேற்கு வெஸ்டர்ன் ரிங் ரோடு ஒன்று ஆரம்பிச்சாங்க, அது ஒன்றும் முடிக்கவே கிடையாது. ஈஸ்டர்ன் ரிங் ரோடு ஒன்றா தொடங்காமையே இருக்கு. ஏர்போர்ட் இடம் கருணாநிதி வந்து அவர்கள் சிஎம் இருக்கையில 2010 வாக்குறுதி கொடுத்தார், கோவை விமான நிலையத்துக்கு நான் இடம் எடுத்து தரேன். இன்னைக்கு வரைக்கும் ஹேண்ட் ஓவர் பண்ணல. இப்போதான் நிபந்தனையற்று ஹேண்ட் ஓவர் பண்றோம் அப்படின்னு அறிவிப்பே வந்திருக்கு. இன்னும் ஹேண்ட் ஓவர் பண்ண மாதிரி தெரியல. இப்படிப்பட்ட அரசு கோவை தொடர்ச்சியாக வஞ்சிக்கும் பொழுது சென்னைக்கு மட்டும் ஏன் அவ்வளவு கூடுதல் கவனம்? ஏன் அப்படின்னா சென்னையில் இருக்கிற 38 எம்எல்ஏ அவங்க ஜெயிச்சிருக்காங்க, கோயம்புத்தூர்ல 10 தோத்து போயிட்டாங்க. இங்க செய்யக்கூடாது, இந்த பகுதி மக்களுக்கு வந்து எதுவுமே செய்ய தேவையில்லை, செஞ்சாலும் நம்ம ஜெயிக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு வெறுப்புணர்வின் காரணமாக கோவை தொடர்ந்து புறக்கணிக்கப்படுகிறது.
பிரதமர் மோடி தனது சுதந்திர தின உரையில வந்து பேசியிருந்தாங்க, பாஜகவுக்கு புதிய நபர்களை கொண்டு வரணும்னு. அதை மேற்கோள் காட்டி தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருந்தாங்க. பாஜக உறுப்பினர் சேர்க்கையை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
நமக்கு வந்துங்க இப்போ வந்து ஒரு ஒரு கட்சிக்கும் அதோட அடித்தளம் ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறது அவங்களோட மெம்பர்ஷிப் தான். இப்போ உலகத்துல வந்து மிகப்பெரிய கட்சியாக பாஜக நீங்க உருவெடுத்திருக்கு. 18 கோடி உறுப்பினர்கள் நீங்க கட்சியில் இருக்காங்க. இரண்டாம் இடத்துல சைனாவோட கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் சைனா வந்து இரண்டாம் இடத்துல இருக்கு, 9.9 கோடி உறுப்பினர் இருக்காங்க. மூன்றாம் இடத்துல காங்கிரஸ் வந்து 9.5 கோடி உறுப்பினர் இருக்காங்க. இப்போ ஆகஸ்ட் 31 நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு 6 ஆண்டு காலத்துக்கு ஒரு முறை வந்து உறுப்பினர் சேர்க்கை நம்ம புதுப்பிச்சுக்கணும். இப்போ இந்த வருடம் வந்து நம்ம ஆகஸ்ட் 31ஆம் தேதி 2 நாள் தான் இருக்குது. ஆகஸ்ட் 31ஆம் தேதி மிட் நைட்டோட எல்லா மெம்பர்ஷிப்பும் எக்ஸ்பைரி ஆகும். அப்போ வந்து நம்ம திரும்ப ஜீரோக்கு வந்துடுறோம். 18 கோடியில் இருந்த உறுப்பினர் எண்ணிக்கை ஆகஸ்ட் 31 ஜீரோக்கு வந்துடுது. செப்டம்பர் 1 வந்து செப்டம்பர் 1ஆம் தேதி வந்து நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள், உலகின் விஸ்வகுரு மோடி அவர்கள் தன்னுடைய உறுப்பினர் ரேட்டை புதுப்பிச்சு கொள்றார். அவர் வந்து புதிய எண்ணில் வந்து திரும்ப வந்து 1ல இருந்து அவர் தான் நம்பர் 1 வருவார். புதிய உறுப்பினர் எண்ணிக்கை எண்ணில் இருக்கிற ஒரு ஒரு நிர்வாகியும் அவங்களோட உறுப்பினரை புதுப்பிச்சுக்கணும். அதன் பிறகு வந்து நம்ம பார்த்தோம்னா புதுசாக ஏற்கனவே இருந்த உறுப்பினர்களை தேடி போய் மெம்பர்ஷிப் திரும்பவும் சேர்த்துறோம். இதுவால் வந்து வேற கட்சியிலேருந்து வர்றவங்களை சேர்த்துறோம். இது எல்லா பணிகளுமே வந்து செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து அக்டோபர் 15 வரைக்கும் நடக்கும். இது முக்கியமான நோக்கமே என்பது மக்களிடம் மீண்டும் சென்று மக்களை சந்திக்க வேண்டும், மக்களை சந்திக்க வேண்டும், மக்களை கட்சியில் இணைக்க வேண்டும். மீண்டும் 18 கோடி அந்த உறுப்பினர் எண்ணிக்கையை கடந்து இந்த முறை 20 கோடி உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற லட்சியத்தை நோக்கி நம்ம போறதுக்கான முதல் படிதான் இந்த உறுப்பினர் சேர்க்கை. இது வந்து நமக்கு வந்து செப்டம்பர் பிரதமர் அவர்கள் உறுப்பினரான பிறகு அடுத்த நாள் வந்து எல்லா மாவட்டங்களும் எல்லா மாநிலங்களும் உறுப்பினர் சேர்க்கை நடைபெறும். அந்த முதல் நாள் நம்முடைய இலக்கு வந்து 1 கோடி. இந்தியா முழுக்க வந்து முதல் நாள் அந்த உறுப்பினர் சேர்க்கை நடக்கும் பொழுது 1 கோடி பேரை சேர்த்தணும். இப்போ ஒரு சில மாநிலங்களில் வந்து தேர்தல் நடந்துட்டு இருக்கு. ஜம்மு காஷ்மீர், ஹரியானால தேர்தல் வேலைகள் இருக்கு. அதே மாதிரி மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட்லையும் வேலைகள் நடக்க போகுது. இந்த ஒரு சில மாநிலங்களை தவிர மீதி எல்லா மாநிலங்களும் அந்த செப்டம்பர் 1 முதல் அக்டோபர் 15 வரை உறுப்பினர் சேர்க்கையை மிக தீவிரமாக வீதி வீதியாக சென்று மக்களை சந்தித்து மக்களை கட்சியில் உறுப்பினர் இறக்க வேணும் அப்படிங்கிற கட்டளை வந்து மோடி அவர்கள், நட்டாஜி அவர்கள் கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் நம்மளும் கோயம்புத்தூர்ல வந்து செப்டம்பர் 1ல ஆரம்பிக்கும்.
பல்வேறு குற்றச்சாட்டுகள் காரணமா கோயம்புத்தூரினுடைய பழைய மேயர் தனது பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காங்க. புதிய மேயர் அவங்கள பத்தி உங்களுடைய பார்வை?
இது பழைய மேயர் ராஜினாமா பண்ணிட்டாங்கன்னு தெரியும். ஏன் பண்ணாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? இதுல வந்து முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம்னா அவங்களோட வார்டுல பாஜக லீடிங். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ், டிஎம்கே ஏடிஎம்கே விட அவங்க வார்டில் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ். நம்ம வந்து அதிக ஓட்டு வாங்கினதுனால அது ஒன் ஆஃப் the காரணம், ஒன் ஆஃப் the reason. இதுக்கு முன்னாடி அவங்க மேலே நிறைய அதிருப்தி இருந்துச்சு. பக்கத்து வீட்டுக்காரன் மேலே போய் சண்டை போடுறது, அவங்க வீட்டில் போய் குப்பையை போடுறது, அவன் வீட்டு மேலே போய் யூரின் ஊற்றி விடுறது, டாக்குமெண்ட் எரிக்கிறது, அந்த மாதிரி நிறையா குற்றச்சாட்டு பக்கத்து வீட்டில் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் ஊழல் குற்றச்சாட்டு நிறையா இருந்தது. மேயரை விட மேயரின் கணவர் மேயரை போல நடந்து கொள்கிறார், எல்லாத்துக்கும் வசூல் பண்றார் அப்படின்னு மிகப்பெரிய பல குற்றச்சாட்டுகள் வந்த காரணமாக தான் நீக்கியிருக்காங்க. இப்போ நீக்கின பிறகாவது ஒரு தலைவர், ஒரு தகுதி வாய்ந்த வேறொரு நபரை வந்து மேயர் அவங்க போட்டிருக்கலாம். திரும்பவும் சுயமாக சிந்தித்து முடிவெடுக்க முடியாத மாநகராட்சி கவுன்சில் இருக்கிற அந்த கவுன்சில் நடத்துவதற்கு கூட எந்த அனுபவமும் இல்லாத முதல் முறை கவுன்சிலர் ஆன ஒரு லேடியை வந்து திரும்பவும் மேயராக போட்டிருக்காங்க. இந்த முறையும் இந்த மேயர் மீதும் வந்து பழைய குற்றச்சாட்டுகள் இருந்த போல திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இப்போ வந்து நம்ம செய்திகள் என்ன படிக்கணும் அப்படின்னா, அந்த மேயர் வந்து சிறைக்குள் இருக்கிற செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அவரோட சாய்ஸாக தான் அந்த இவங்க வந்து மேயராக போட்டாங்கன்னு சொன்னாங்க. நிறைய பேர் நிறைய பொறுப்புகள் இருந்தவங்க, மண்டல தலைவராக இருந்தவங்கெல்லாம் பதவி கேட்டுமே சம்பந்தமே இல்லாமல் ஒருத்தர் மேயராக்குறது காரணம் அவர்கள் வந்து செந்தில் பாலாஜி மீறி எதுவும் செய்யக்கூடாது. ஒருவேளை அவர் வந்து எப்படியும் ஜெயிலிருந்து வரப்போறது கிடையாது, ஒருவேளை ஜெயிலிருந்து வந்தாலும் திரும்ப வந்து கோயம்புத்தூர் கட்டுப்பாட்டுக்குள்ள அவர் கட்டுப்பாட்டில் போகணும் அப்படிங்கிற நோக்கத்துல கோயம்புத்தூர் நன்மையை கருதாமல் கோயம்புத்தூருக்காக செயல்படக்கூடிய ஒரு செயல்திறன் மிக்க ஒரு நபரை மேயராக்காமல் திரும்பவும் ஒரு பொம்மை மேயராக்குவதற்கான முயற்சி தான் திமுக எடுத்திருக்காங்க. இதன் எதிரொலியை வந்து 2026 தேர்தலில் மக்கள் சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து நம்ம கோவை மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் 3030 கோடிக்கு மேல பட்ஜெட் இருக்கு. அந்த பட்ஜெட்டை செயல்படுத்தக்கூடிய திறமை வேணும். நீங்க வந்து அப்படியே வந்து ஒரு தினசரி கணக்கு பார்த்தா தினசரி கோவை மாநகராட்சி 10 கோடி ரூபாய் செலவு பண்றாங்க. எதுல செலவு பண்றாங்க? குப்பை நிர்வாகத்துல பண்றாங்க, குடிதண்ணி சப்ளைல பண்றாங்க, பார்க் மேனேஜ்மெண்ட்ல பண்றாங்க. இந்த மாதிரி வந்து கோவை மாநகராட்சி தினசரி 10 கோடி ரூபாய் செலவு பண்ணுது. அதை சமாளிக்கும் திறன் வாய்ந்த அதற்காக திட்டமிட்டு செயல்படக்கூடிய ஒரு செயல்திறன் மிக்க மேயரை கொடுக்காமல் திரும்ப திரும்ப திமுக வந்து ஒரு டம்மி மேயரா பொம்மையை உட்கார வச்சுட்டு அவர்கள் கணவர்களோ இல்லை செந்தில் பாலாஜி போன்ற ஊழல் அரசியல்வாதிகளோ பின்னால் இருந்து இயக்கும் அளவுக்கு இங்க மேயர் கொடுத்துருக்காங்க. இதற்கெல்லாம் தீர்வாக நாம் பார்ப்பது திரும்பவும் வந்து இந்த மேயர் முறையை பொறுத்தவரை நேரடியாக வாக்கு செலுத்தும் முறைக்கு தமிழகத்தில் திரும்ப கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வரும் பொழுது அங்கே ஒரு தகுதி வாய்ந்த நபர் மேயராக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.